வணக்கம். தமிழ் K S R சேனலில் இன்றைய சுய முன்னேற்றத்திற்குரிய வழிகளில் நன்றி என்று சொல்லக்கூடிய தலைப்பை பார்ப்போம். நன்றி என்பது பிறர் ஒரு உதவி செய்யும் பொழுது அதை நாம் மறக்காமல் சொல்லக்கூடிய செய்தி. ஒவ்வொரு உதவிக்கும் நன்றி, thank you என்று சொல்லும் ஒரு நற்பழக்கத்தை ஆங்கிலேயர்கள் தான் நமக்கு விட்டு சென்றிருக்கின்றார்கள் என்று நாம் சொல்ல தவறினால் நம்மை நன்றி உள்ளவர்கள் என்று சொல்ல முடியாது. நன்றி என்று சொல்வது ஒன்று, ஆனால் நன்றியே மனதில் வைத்து கொண்டு நன்றி உணர்ச்சியுடன் பிற்காலத்திலேயும் இருக்க வேண்டும் என்ற பொழுதுதான் நம் கடமையை செய்தவர்களாவோம். வள்ளுவர் சொன்ன கருத்து, நன்றி மறப்பது நன்றன்று, நல்ல நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்கிறார் வள்ளுவர் பெருந்தகையார். எப்பொழுதோ செய்த உதவி என்று மறந்தால் இன்று உதவி செய்தாலும் அதே கதிதான் ஏற்படும். நான் அவனுக்கு எவ்வளவு செய்து அவ்வளவு செய்தேன், முற்றிலும் மறந்துவிட்டானே என்று முதியவர் ஒருவர் வாலிபனை பற்றி மற்றொருவரிடம் புகார் பண்ணி கொண்டிருந்தார். இதுதான் உலகத்து இயல்பு, நீங்கள் ஏன் இதை மனதில் வைத்துக் கொள்கிறீர்கள் என்று அவரை சமாதானப்படுத்தினார் மற்றொருவர். ஒரு சிறிய உதவியை செய்தவரை ஆயுள் முழுவதும் நன்றி உணர்ச்சியுடன் புகழ்ந்து கொண்டிருப்பவரும் உண்டு. அவர் மாத்திரம் என்னை அன்று இந்த விபத்திலிருந்து காப்பாற்றிராவிட்டால் இன்று நான் உலகிலேயே இருக்க மாட்டேன் என்கின்றார். இதுவும் இயல்புதான். நல்ல இயல்பும் கெட்ட இயல்பும் மனதை பழக்கிக் கொள்வதனாலே பிறக்கிறது. ஆகவே பிறர் என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்று வள்ளுவரும் நன்றியினுடைய சிறப்பை பற்றி சொல்கின்றார். ஆகவே பிறர் நமக்கு உதவி செய்தால் அந்த உதவியை நாம் மறவாமல் என்றும் நன்றியோடு வாழ்வோம், நலம் பெற வாழ்வோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.